ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். என்னப்பா எங்களை எல்லாரையும் சூப்பராக இருக்கீங்களா, நீ சூப்பராக இருக்க அப்படின்லாம் சொல்கிற, வீடியோ மட்டும் போடவே மாட்டேங்கிற அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. ஆமாங்க, இடையில இடையில தான் வீடியோ போட முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ந்து எப்போ வீடியோ போட முடியுதோ அப்போ கண்டிப்பாக போடுவேங்க. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? நம்ம இது வந்துட்டு எங்களோட வெட்டிங் டே மறுநாள் வந்து ஓணம் செலிப்ரேஷனுங்க. சரி, ரொம்ப சிறப்பாலாம் ஓணம் கொண்டாடாமல் குழந்தைகளோட சந்தோஷம், அப்போ நம்மளுக்கும் ஒரு சின்ன இது, அதனால சரி சிம்பிளாக கொண்டாடிடலாம் அப்படின்னு சொல்லிதாங்க. காலையில் எந்திரிச்ச உடனே குளிச்சுட்டு வந்துட்டு சமையலுக்கானது எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. காய்கறியெல்லாம் தொட்டால் கை சுட்டுடும், அந்த மாதிரி விலை விற்றுச்சு. இருந்தாலும் இன்றைக்கி வெஜ்ஜு தான் ஃபுல்லாகவேவும், நான்வெஜ் எதுவும் எடுக்கவும் முடியாது. அந்த ஓணம் அப்படின்னாலேவும் உழைக்கிறவங்களை நினச்சி அந்த விதமான காய்கறியில் சமைச்சு எல்லாரும் அந்த ஒரு நாள் சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருக்கணும் அப்படிங்கிறது தானே. அதனால கொஞ்சம் கொஞ்சம் காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எல்லாமே ரெடி பண்ணாலும் நம்ம செய்ய வேண்டியது முதல்ல அத்தைப்பூக்களம் போடுறது தாங்க. அத்தைப்பூ இல்லாமல் என்னங்க ஓணம்? ஆமாங்க, செட்டு சாரி, அதாவது கேரளா புடவை கட்டி அழகாக குளிச்சு தலையெல்லாம் நல்லா முல்லைப்பூ வச்சு அப்படியே வந்து ஓணத்துக்கு ஒரு ஊஞ்சால் ஆடி கொஞ்சம் மோளை பூ பறிச்சுட்டு வந்து பூக்கோலமெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் போய் சமையல் ஆரம்பித்து சமைச்சு எல்லார் கூடயும் உட்காந்து சாப்பிட்றப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த ஒரு வருஷம் ஓடின களைப்பு தெரியாமல் அந்த ஒரு நாள் கொஞ்சம் என்ஜாய்மெண்ட், அவ்வளவுதாங்க. என்னங்க நம்மளோட அத்தைப்பூக்களம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது எல்லாமே டாலிகா பூவுங்க. நம்ம ஊர்லெல்லாம் வந்து இப்போ விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மலையில் வந்து நிறையாவே இந்த மாதிரி மஞ்சள், சிகப்பு, வெள்ளை, இங்கே இருக்கிற கலரு இது எல்லாம் விதவிதமாக இருக்குங்க. நம்மக்கிட்ட கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. பக்கத்து வீட்டில் போய் பசங்க கேட்கவும் அவங்க பறிச்சே கொடுத்து விட்டுட்டாங்க. அதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம அத்தைப்பூக்களம் போட்டோம். பூவெல்லாம் நிறைய விலை விற்றுச்சுங்க. என்னப்பா அவங்க வீட்டை நான் ஓணம் கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் எப்படி இப்படியெல்லாம் ஓணம் கொண்டாடுறீங்க அப்படிலாம் யாரும் கேள்வி கேட்டுறாதீங்க.
സെയിം ടു കളറൊക്കെ സെയിമാ അല്ലേ?
இந்த ஓணத்தை நம்பியவும் நிறைய பேர் வந்து விவசாயம் பண்ணியிருக்காங்க. நம்ம ஊர்லேயே எடுத்துக்கிட்டிங்கன்னா பூ விவசாயம் பண்ணுறவங்கெல்லாம் இந்த ஓணத்தை நம்பி நிறைய பண்ணி வச்சுருப்பாங்க. அவங்க எல்லாமே இந்த பூவை எங்கிட்ட ஏற்றுமதி பண்ணி ஓணத்துக்கு வந்து விற்றுறலாம் அப்படின்ட்டு எந்த விஷயமா இருக்கட்டும், காய்கறி போடுற விவசாயிலேருந்து பூ விற்கிற விவசாயிலேருந்து எல்லாருமேவும் இதை நம்பி இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்காகனாச்சும் நம்ம இதெல்லாமேவும் வாங்கி நம்ம இதை ஓணம் கொண்டாடிடுவோம் அப்படியே ஒரு நம்பிக்கையில் தானே அவங்களுக்கு குழந்த குட்டி குடும்பம் கடை வாங்கி இதெல்லாமே செஞ்சுருப்பாங்க.
எல்லாரும் நல்லா இருக்கணுங்க. அதுக்காக தான் எல்லாருமே கொஞ்சம் வாங்கி சிம்பிளாக சரி செஞ்சுருவோம் அப்படிங்கிற இதில் செஞ்சுருக்காங்க. யாரும் இதை வந்து தவறாக எடுத்துகிட்டு கருத்து தப்பான கமெண்ட்டு போட்டுறாதீங்க, சரிங்களா? நம்ம அன்பான உறவுகள் நீங்கள் எல்லாருமேவும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் தொடர்ந்து வீடியோ போடுறப்ப இருந்து ஃபஸ்ட்டு இருந்து நீங்கள் எல்லோரும் பார்த்து நம்மளை உறவாக நினச்சி தோழியாக நினச்சி பழகுறவங்க. உங்ககிட்ட சொல்லாமல் வேறு யாருக்கிட்ட சொல்கிறது? அதுதான் சொல்லியிருக்கேன். வீடியோ கொஞ்சம் ஷெய்க் ஆகுதா? ஆமாங்க, வீடியோ எடுக்கும் போது நடந்த சின்ன மிஸ்டேக்கு தான். பசங்க எல்லாருமே சூப்பராக ரெடி ஆகி வந்துட்டாங்க. பாப்பாவோட கோஸ்டியூம் செட்டு சாரி, அதாவது வேட்டி, அதுக்கப்புறம் தாவணி தாங்க. அது வந்து எங்களோட கேரளாவோட ஒரு ட்ரெடிஷன் இல்லை பிங்கி, அது வந்து நல்ல ஃபேஷனாக இருக்கும். என்ன பிங்கி சொல்லு? ட்ரெடிஷன், அதுதான் சொன்னேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பையன், என் பையன் வந்துட்டு குட்டி பையனாக இருந்தால் இப்போ என்னை விட வளர்த்தி ஆகிட்டான். எங்கள் கலர் எல்லாமே ஓரளவுக்கு மேட்ச் ஆச்சு. பாப்பாவோட இது வந்துட்டு அவளோட பர்த்டேக்கு நான் எடுத்து கொடுத்தது. இந்த ஜாக்கெட் வந்து நம்ம கோயில் திருவிழாப்போ எல்லோரும் யூனிஃபார்ம் போடலாம் சொல்லி எடுத்ததுங்க. ஆனால் இப்போ எல்லாமே ஒத்து போச்சு. எதுவுமே எதிர்பார்க்காம என் பையனுக்கு எடுத்த சர்ட்டு அதுவுமே இது கூட கொஞ்சம் மேட்சாச்சுங்க. எப்படி இருக்கோம் நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கோமா? என்னங்க இனிமேல் போய் சமையலெல்லாம் கடகடன்னு ஆரம்பிக்க வேண்டியது இருக்குது. அதுக்குள்ளேயும் பசங்க அம்மா எங்களை 2-3 ஃபோட்டோலாம் எடுத்துருங்கம்மா, அதுக்கப்புறம் போங்கம்மா அப்படின்னாங்க. சரி அதையும் செஞ்சு கொடுத்துட்டே போகலாம் அப்படின்ட்டு. பாப்பாவோட ஹேர் ஸ்டைலெல்லாம் எப்படி இருக்குது, அவளோட கோஸ்டியூம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, என்னோடய கேரளா புடவை எப்படி இருக்குது, கேரளா புடவையில் நாங்கள்லாம் நல்லா இருக்கோமா அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். பசங்க வந்துட்டு இந்த ஃபோட்டோலாம் இப்போ குட்டியாக இருக்கும் போது எடுத்த ஃபோட்டோ இருக்குங்க. அது வந்து இருக்குல்ல பாப்பா, அதுவுமே இருக்குது. முடிஞ்சால் அதை எல்லாத்துலேயும் சொல்லுவேன். ஆனால் அதெல்லாம் நிறைய ஃபோட்டோ இருக்கிறனால அதுலேருந்து தேடி எடுத்து அதுக்கப்புறம் போடணுங்க. கண்டிப்பாக போடுறேன், சரிங்களா? இது வந்துட்டு பைக்கில் உட்கார்ற மாதிரி அந்த மாதிரிலாம் 2-3 ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோங்க. ஆகாயமெல்லாம் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இன்றைக்கி வந்து கொஞ்சம் வெயில் அடிக்கவுமேவும் எல்லாமே கொஞ்சம் அழகாகவே தெரிஞ்சிச்சுங்க. நம்ம வந்துட்டு இன்றைக்கி சமைக்கிறதுக்கான காய்கறி எடுத்து வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, இதெல்லாம் தாங்க வாங்கிட்டு வந்தேன். என்னப்பா பூசணிக்காயெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. ஆமாங்க, நம்மளுக்கு வந்துட்டு கொஞ்சம் போல் பூசணிக்காய் போதும் இல்லை, அதனால அது பாதி வந்து பக்கத்து வீட்டுக்கார அக்காவுங்களுக்கு கொடுத்துட்டோங்க. நாங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டோம். வெள்ளரிக்காய், கோவைக்காய், பீன்ஸு, நம்ம ஊர் வெள்ளரி இல்லைங்க, இது வந்து குழம்பு வைக்கிறதுக்குனே ஒரு வெள்ளரி. இது வந்துட்டு பச்சையாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோவா டேஸ்ட் இருக்காது. நம்ம ஊர் வெள்ளரிக்காய் வந்து பச்சையாக சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்ல. ஆனால் இது பச்சையாக சாப்பிட்டா அவ்வளோ நல்லா இருக்காது. குழம்பு, மோர் குழம்புக்கு, அவியல் அந்த மாதிரி எல்லாம், சாம்பார் இதுக்கெல்லாம் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்குதுங்க. இது எல்லாமே வந்துட்டு நான் கட் பண்ணிகிட்ருக்கேன். என்னப்பா நீட்டு நீட்டமாலாம் கட் பண்ணி போடுற அப்படின்னு பார்க்குறீங்களா? அவியலுக்கு வந்து நீட்டு நீட்டமாக தாங்க கட் பண்ணி போடணும், அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவியல், துவரன், அப்புறம் சாம்பார், இது எல்லாத்துக்குமே காய்கறி எல்லாம் ஒன்றா கட் பண்ணி வச்சுட்டு அப்படியே டக்குன்னு போனோம்னா சமையல் கட கட கடன்னு ஆயிருங்க. கடைசியாக கொஞ்சம் போல் சாதம் வச்சுட்டோம் அப்படின்னா கிச்சனில் வேலை வந்து முடிஞ்சிரும். பொழுதன்னைக்கு கிச்சனில் நிற்க வேண்டாம்ல. இதில் கொஞ்சம் ஹெவியான வேலை என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாயாசம் வைக்கிறது தாங்க. கொஞ்சம் பாயாசம் வந்து எக்ஸ்ட்ராவே வச்சுக்கிட்டோம். நம்ம கொஞ்சம் கொடுக்க வேண்டியது வேறு இருந்துச்சு, அதனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வச்சுக்கிட்டோங்க.
அம்மா
என்ன பாப்பா,
இங்கே
எல்லா வேலையுமே முடிச்சாச்சு, இனி சாப்பிட வேண்டியதாங்க. அப்பாட்ட சொல்லி இலை வெட்டிட்டு வர சொல்லு.
ஆ.
பாயாசத்துக்கு வந்து கடைசியாக தாளிச்சிட்ருக்கேன். தாளிச்சிட்டுன்னு சொல்கிறேன். பாயாசத்துக்கு வந்து நட்ஸு வறுத்து போட்டுருக்கேன். வறுத்து போட்டுட்டு உங்கள்கிட்ட இதெல்லாம் காமிக்கட்டுமா? பாயாசத்துக்கு என்னப்பா கடுகு தாளிச்சு ஊத்துறேன்னு சொல்கிற அப்படின்னு நினைக்காதீங்க. அதாவது முந்திரி, திராட்சை இதெல்லாமே கொஞ்சம் வறுத்து போட்டுக்கிறேன்னு சொன்னேன். அது வந்து தாளிச்சு ஊற்றுட்டுமா அப்படின்னு ஆயிடுச்சுங்க. சரி பரவாயில்ல, என்னை புரிஞ்சுக்கிட்டவங்க என்னை தெரிஞ்சுக்கிட்டவங்க நீங்கள் தான். உங்களை விட்டால் எனக்கும் வேறு யாரும் இல்லை. அதனால சின்ன சின்ன இந்த மாதிரி வார்த்தைகள் வந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பாயாசம் வந்து சூப்பராக ரெடி பண்ணியாச்சுங்க. அடுத்து சமையலுமே ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. இனி என்னப்பா சாப்பிட்ற வேண்டியதான். சாப்பிட்டுட்டு தாங்க கொண்டு போய் பாயாசத்தை கொடுத்துட்டு வரணும். பாயாசம் வந்துட்டு அவங்க யார் என்ன அப்படிங்கிறதெல்லாம் சரி வீடியோ எடுக்கலை. நம்ம கொடுக்குறத ஏன் வீடியோ எடுத்துக்கிட்டு? ஒரு சிலருக்கு சந்தோஷமாக இருக்கும், ஒரு சிலருக்கு வந்து அதெல்லாம் பிடிக்காது இல்லையா? அவங்கள யாரையும் காயப்படுத்தவும் கூடாது. அதனால தான் சரி அதெல்லாம் விடுங்க. நம்ம இன்றைக்கி என்ன சமைச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீட்ரூட் பொரியல், அதாவது துவரன், காபேஜ், முட்டைக்கோஸ், கேரட், பீன்ஸ் போட்ட ஒரு பொரியல், அடுத்து வந்து பீன்ஸ் மெழுக்கு பரட்டி, அவியல், அடுத்து வந்து சாம்பார், அதுக்கப்புறம் காளான். இது காளானெல்லாம் நம்ம வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கோம். அடப்பிரதமனோட பாயாசத்து வீடியோவும் போட்டிருக்கோம். துவரனெல்லாம் வச்சுருக்கிற வீடியோ போட்டிருக்கோம். அதனால் எக்ஸ்ட்ரா ஒன்றும் ஷூட் பண்ணலைங்க. அப்புறம் அப்பளம். என்னப்பா உன் பாட்டுக்கு 2 அப்பளமெல்லாம் வச்சு சாப்பிட்ற அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்பளம்னா யாருக்கு தாங்க பிடிக்காம இருக்கும். அதான் 2 அப்பளம் வச்சு சாப்பிட்றோம். அப்பளம் வந்து அந்த இதில் போட்டு அந்த சாம்பாருக்கும் அதெல்லாம் அப்படின்னு நொறுக்கி விட்டு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். விதவிதமாக குழம்பு வைக்கலாம். நான் வந்து இவ்வளோ சிம்பிளாக வச்சுருக்கேன். என்ன குழம்பு வச்சாலும், என்னென்ன நம்ம சமைச்சாலும், என்ன தான் பண்ணாலும் நம்ம வந்து அதை சாப்பிடணும். இப்போ புளி இஞ்சி வைக்கலாம், இஞ்சி கறி வைக்கலாம், தீயல், அந்த மாதிரி நிறைய விதவிதமாக குழம்பு இருக்குது. இதெல்லாம் வச்சு சட்டி சட்டியாக அங்கே ஓரத்தில் வச்சுருக்கிறதா முடியும். என்னென்னா எல்லாத்தையுமே நம்ம சாப்பிட முடியாது. இப்படி சிம்பிளாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம சாப்பிட்ருவோம். அது மிச்சமும் ஆகாது, வேஸ்ட்டும் ஆகாது. இலையில அலங்காரம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய சமைச்சு தூர போடுறதுக்கு அது சமைக்காமே விட்டுறலாம். நம்மளுக்கு பிடிச்சதை சமைச்சு நம்ம சாப்பிட்றலாங்க. கம்மியாக தான் பண்ணியிருந்தேன். இது பாக்கி இவ்வளோ இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு என் வீட்டுக்காரோட தங்கச்சி, மாமா ஒய்ஃபு அவங்க எல்லாரும் குடும்பத்தோடு வர்றாங்க. அவங்க எல்லாருமே சரி வந்து சாப்பிட்டுக்குருவாங்கள்ல, அதனால தான் நாங்கள் அவங்ககிட்ட ஃபோன் பண்ணி கேட்டோம். அவங்க இனி வர 2 மணி நேரம் ஆகும் அப்படின்னாங்க. 2 மணி நேரம்லாம் நம்மளால் தாக்கு பிடிக்க முடியாது, நம்ம சமைச்சதை சாப்பிட்ருவோம் அப்படின்ட்டு சொல்லி தாங்க சாப்பிட்டுட்ருக்கோம். சாப்பிட்டுட்டு 2-3 இடத்துக்கு வேறு போக வேண்டியது இருக்குது. சரிங்களா? ஓண சத்யா பிடிச்சிருக்கா மறக்காமல் சொல்லுங்கள். சாரி எல்லாமே மாற்றிட்டேங்க. அங்கிட்டு இங்கிட்டு ஓடி ஆடி வேலை செய்கிறதுக்கு இதுக்கெல்லாம் நம்மளுக்கு எப்பயுமே இந்த மாதிரி சாதாரண காஸ்டியூம் தாங்க கொஞ்சம் நல்லா இருக்குது. அது கேரளா புடவை எங்கேயாச்சும் கொஞ்சம் அழுக்கு விட்டுச்சுன்னா அப்புறம் அது கழுவி துவைச்சி எடுத்து போடுறது ரொம்ப கஷ்டம். அதனால் அதை கொஞ்ச நேரம் மட்டும் அந்த சாரீ கட்டிட்டு அதை மாற்றிட்டேன். இதுதான் நம்ம கோயிலோட யூனிஃபார்ம் சாரீங்க. எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம வீட்டிலேருந்து நம்ம பாயாசம் கொடுக்குறதுக்கு கிளம்பிட்டோம். வெளியில் வந்து ஆகாயத்தை பார்த்தா எப்பா என்ன ஒரு அழகாக இருக்குது. அடடா, நம்ம இந்த ஊரில் தான் இருக்கோமா, இது நம்ம வீட்டு மாடியில் தான் இப்படி தெரியுதா, ஆகாயம்தான் இப்படி தெரியுதா அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆயிடுச்சுங்க. நீங்களே பாருங்களேன், ஆகாயமெல்லாம் பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது. அந்த பச்சை பசேரன்னு இருக்கிற அந்த இடத்துக்கும் அந்த ஆகாயம் பாருங்க, நல்லா ப்ளூ கலரில் நீலம் அந்த மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கா, சூப்பராக இருந்துச்சுங்க.
என்னப்பா நீ இந்த சேலை கட்டியிருந்தா இதெல்லாம் மாற்றிட்டு அப்படின்னு பார்க்குறீங்களா? இதை கட்டிட்டு தான் வேலை செய்ய முடியும், அதை கட்டிட்டு வேலை செய்ய முடியாது. ஏதாச்சும் செஞ்சோம் அப்படின்னா அதில் விழுந்துரும்ல, அதனால தாங்க. என்னோட ஃபோன் அடிக்குது. பாப்பா உன்னோட ஹேர் ஸ்டைல் எல்லாமே சூப்பராக இருக்குது. பாப்பாவோட காஸ்டியூம் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப அழகாக இருக்கே, அழகுரா ராசாத்தி.
Thank you.
ஏன் தங்கம், நீ எப்பயுமே அழகுதான்டா சொல்லுவாங்க. சூப்பராக இருக்கு. எல்லா உறவுகளுக்கும் ஹாப்பி ஓணம். சாப்பாடெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க, சாப்பிட்டுட்டோம். இனி வந்துட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு நாங்கள் இங்கே ஒரு ஃபெஸ்ட்டு மாதிரி நடக்குது, அங்கே போயிட்டு வரலாம் அப்படின்னு நினைக்கிறோம் ஈவினிங்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்மளோட சொந்தக்காரவங்க கொஞ்சம் பேர் வர்றாங்க, அவங்களையுமே நம்ம பார்க்கணும். அவங்களுக்காக சேர்த்து இனி சமையல் பண்ணணுங்க. காலையில் வந்துட்டு சாப்பிட்டாச்சு, மதியத்துக்கு வந்துட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா? சாப்பாடெல்லாம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா? வெள்ளலாம் எந்திரிச்சனால பாப்பாலாம் இப்பயே பேங்கிறா. எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா?
என்னங்க வீடியோலாம் கொஞ்சம் சிம்பிளாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம், பபாய்.